வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். tnpsc prepare பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும். அது என்னன்னா, அடுத்த வருஷமும் இதே நிலைமைனா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன சின்ன தப்பால ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பை தவற விடுகிறீர்கள். குறிப்பா வந்து நிறைய வருஷம் படிச்சுட்டு இருப்பீங்க. 2 வருஷமா 3 வருஷமா கொரோனா டயத்துல இருந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா 5ல இருந்து 10 கேள்விகளை நீங்க உங்களுடைய வெற்றியை தவற விடுறீங்களா? அதுக்கான காரணம் வேற யாரும் கிடையாதுங்க, நீங்க தான். நீங்க என்ன பண்ணணும்? ரிவைஸ் பண்ணணும். எப்படி ரிவைஸ் பண்ணலாம்? ஒரு தடவையாவது தமிழ், ஜிகே அண்ட் மேக்ஸ் இதை ரிவைஸ் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். இப்ப தமிழுக்கு நம்ம நிறைய வந்து பார்த்தோன்னா வீடியோ கொடுக்குறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருவு சம்பந்தமான வீடியோ நேற்று தாங்க போட்டேன். எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? பார்த்துருக்கவே மாட்டீங்க. அது நமக்கு தெரிஞ்சதுதான். அதே மாதிரி தான் நீங்க நிறைய பேர் வந்து இந்த இலக்கண வீடியோ நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய புத்தகத்தை பேஸ் பண்ணி இலக்கண வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு தான்ப்பா இருக்கோம். அது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதே மாதிரி தான் இதுவும். சரி, இப்ப சரியா வந்து ரிவைஸ் பண்ணல, என்ன பண்ணலாம்? நீங்க ரிவைஸ் பண்ணணும்னா ஒண்ணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை ஏற்கனவே நீங்க படிச்சிருப்பீங்கல்ல, அதை திரும்பவும் ஒரு தடவை உங்களுக்கு தெரிஞ்சதை திரும்பி திரும்பி 2 தடவை படிங்க. சார் 2 தடவை படிக்கணும் எவ்வளவு டைம் ஆகும்? எப்பா கிளியர் பண்ண நிறைய பேர் 2 தடவை இல்லப்பா 10 தடவைக்கு மேல படிச்சிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட். சரி, ரிவைஸ் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு, நோட்ஸ் கொடுத்தா ஈஸியா படிச்சிருவீங்களா? இந்த இந்த டாபிக் இப்படிதான் கொஸ்டின் வரப்போகுது அப்படின்னு நோட்ஸ் கொடுத்து படிக்க வச்சா ஈஸியா படிச்சிருவீங்கல்ல. அதே தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் முன்னாடி நோட்ஸ் கொடுக்கப்படும். அது தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். நீங்க ஈஸியாவே படிச்சிடலாம். அதே மாதிரி பாலிட்டி, ஜியாகிரபி, ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ் இது எல்லாத்துக்குமே ஒன்லைனர் ஃபுல்லா சிலபஸ் கவர் பண்ற மாதிரி ஒன்லைனர் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதை மட்டும் படிச்சாலே போதும். சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் மட்டுமே படிங்க, போதுமானது. சரி, இந்த கணக்கு தான் ரொம்ப தொல்லையா இருக்கு, வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேக்ஸ் ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸ் ஃபுல்லா படிக்கணும், நிறைய போட்டு போட்டு எழுதி பார்க்கணும். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் வைஸ் இருக்கக்கூடிய எல்லா கணக்கையும் நீங்க வந்து எழுதி பார்க்கணும். ஸோ இதுக்கு ஒரு டெஸ்ட், ஒவ்வொரு டாபிக்கும் கிளாஸ் கொடுத்து, அதாவது ஒரு சார் வந்து உங்களை நடத்தி அந்த கிளாஸை பார்க்க வச்சு அந்த கிளாஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போறோம். அதே மாதிரி ஸ்கூல் புக் வைஸும் ஒவ்வொரு டாபிக்கும் வந்து கணக்கு கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்கப்படும். சரி, அடுத்தது ஜிகே. ஜிகேக்கு தான் நான் சொன்னேன்ல ஏற்கனவே, ஒவ்வொரு டாபிக்கும் நீங்களே ஒரு 10 கொஸ்டின் எடுத்து பாருங்க டெய்லி எல்லா டாபிக்கும். உதாரணத்துக்கு இப்ப புவியியல்ல இருந்து ஆறுகள்னு ஒரு டாபிக் இருக்கு. அதே நேரத்துல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு டாபிக்கு ஒவ்வொரு 10 கேள்வி எடுத்து பாருங்க. அந்த 10 கேள்வியில இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடாதா? யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா Karpathuiasல 10 கேள்வி எடுக்க போறது இல்ல, 30ல இருந்து 40 கேள்வி வரைக்கும் நம்ம எடுத்து கொடுப்போம் ஒவ்வொரு டாபிக்குமே. So except science and maths, science and ஜியாகிரஃபி மட்டும். இதை தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் 35 கொஸ்டினாவது நம்ம எடுத்துருவோம். ஸோ அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும்ல. அண்ட் இன்னொரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் பதட்டமாக ஆயிரும், அதனால நிறைய மறந்துடும். இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், எக்ஸாம் எப்படி இருக்கோ எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பர் அடங்கிய ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் சேரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 3000 4000 கொடுத்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல படிச்சாதான் முடியும் அப்படிலாம் இல்லை. சிம்பிளாவே நீங்க உங்க வீட்டுல இருந்து டெய்லி வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் நீங்க வந்து ஒரு டெஸ்ட் எழுதணும். 3 மணி நேரம் உங்க வீட்டுல எப்ப வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். நீங்க டைம் பவுண்டிங் எல்லாம் கிடையாது, எப்ப வேணாலும் எழுதிக்கலாம்ப்பா. உங்களுக்கு பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிட்டு பிரிண்ட் போட்டுக்கலாம். எல்லாமே பிடிஎஃப் தான், எதுவுமே நம்ம வந்து கொரியர்ல அனுப்ப போறது இல்லை. So job going students, work pressure அதிகமா இருக்கு, அதனாலதான் என்னால கிளியர் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி சாக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்திலையும் ஏன் என்னுடைய மாணவர்கள் வட்டாரத்துல நிறைய பேர் ஜாப் போய்கிட்டு இந்த தடவை குரூப் 4ல வேலைக்கு போறாங்க. படிச்சு டயத்துல ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோல ஒர்க் பண்ண ஒரு மாணவர் இப்ப வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாரு. காரணம் என்ன? டயத்தை ஒதுக்கி வச்சுக்கணும். நீங்க எவ்வளவு நேரம் ஜாப் போறீங்க அதை பார்த்துக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நீங்க உங்களுக்கு தான் தெரியும் நீங்க எவ்வளவு நேரம் ஜாப் போறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. ஸ்கெடியூல் போட முடியலையா, ஸ்கெடியூல் போட்டு கொடுத்துருக்கோம். எங்க ஸ்கெடியூலை ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க போதும். இல்லையா நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல, ஜாப் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு 2 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம், ஒரு வாரத்துக்குன்னு சொல்லும் போது 14 மணி நேரம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் கொடுக்குற கொஸ்டின்ஸை நீங்கள் படிச்சு பாருங்க. ஒன்லைனராக இருக்காது, ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், அது படிச்சு பாருங்க போதும். அதே மாதிரி தான் வீட்டை பார்த்துக்கிட்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு படிக்கணும் சார், இது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. போன தடவை ரிசல்ட் வந்த போது எடுத்து பாருங்க, எத்தனை வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர் எத்தனை பேர் கிளியர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு, அதே நேரத்துல சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களா இருப்பாங்க, எல்லாமே கிளியர் பண்ணியிருக்காங்க. எப்படி? ஸ்கெடியூல் தான் அவங்க கொடுத்த அவங்களுக்கான ஸ்கெடியூலை போட்டுக்கோங்க. நீங்க எப்பப்பெல்லாம் ஃப்ரீயா இருப்பீங்க, குழந்தை எப்பப்பெல்லாம் தூங்கும், அந்த டயத்துல படிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே இல்லைன்னா சாட்டர்டே நீங்க உங்க கன்வீனியன்ட்டான டயத்துல நீங்க டெஸ்ட் அடிங்க, அவ்வளவுதான். ஸோ நீங்க போன தடவை போன வருஷம் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின் பார்த்துருப்பீங்க, அந்த கொஸ்டின்ல என்னென்ன சவால்கள் சந்திச்சிருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். Group 4 result 2025 job, Tamil மட்டும் இல்லை ஜிகே கூட இப்படிதான் கேள்வி வருது. இந்த தடவை ஃபெயில் ஆக மாட்டீங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க, கன்ஃபார்மாக நீங்கள் கிளியர். ஸோ நம்ம பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். Thank you.